குமரியில் பரோட்டா சாப்பிடும்போது விக்கல், கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே நாற்பது வயதுடைய சந்தனன் என்பவர் தன்னோட தாயாரோட சேர்ந்து ஒரு ஹோட்டலில் பரோட்டா சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. திடீர்னு விக்கல் வந்திருக்கு. பரோட்டா தொண்டைக்குள்ளே போகாமல் சிக்கி அவங்க அம்மா கிட்ட தண்ணி கேட்டிருக்காரு. தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்திருக்காரு. உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஏற்கனவே உயிர் இழந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பின்புலமாக பரோட்டா சாப்பிடும்போது அடைச்சிக்கிட்டு உயிரிழந்ததாக டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பரோட்டான்றது நம்ம உடலுக்கு கெடுதல். ஆனால் அதை தவிர்க்க முடியாத ஒரு உணவாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். தயவு செஞ்சு மைதாவால் செய்யப்படுற உணவுகளை தவிர்த்துடுங்க. இந்த மைதாவானது நிறைய இடங்களில் தடை பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க, பரோட்டான்றது சாப்பிடும்போதும் கஷ்டம், சாப்பிட்டதுக்கப்புறம் அது ஜீரணமாகறதுக்கும் ரொம்ப நாள் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தைகள் இந்த பரோட்டா போன்ற மைதாவால் செய்யப்படுகிற உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. மனுஷனுக்கு மரணன்றது எப்படி வேணாலும் வரும். அது இன்றைக்கி ஒரு பரோட்டாவால் வந்திருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த பரோட்டாவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.